இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, லோத்து தன்னிடத்தில் வந்த இரண்டு தூதர்களை, தேவ மனிதர்களை உபசரித்த காட்சியை குறித்து நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இந்த இரண்டு பேரும் லோத்துக்கு முன்பின் தெரியாதவர்கள். ஆனால் அவர்களை கண்ட மாத்திரத்திலே அவர்களை பணிந்து கொண்டு, நீங்கள் என்னுடைய வீடு மட்டும் வந்து இளைப்பாருங்கள் என்று சொல்லி அவனுக்கு நல்ல ஆகாரத்தை கொடுத்து அவர்களை உபசரித்தான் என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, விசுவாச வாழ்க்கையிலே ஹாஸ்பிட்டாலிட்டி is very important. உங்களிடத்தில் வருகிறவர்களை நீங்கள் உபசரியுங்கள், விசாரியுங்கள், அவர்களுக்கு ஒருவேளை உங்களால் இயன்ற காரியங்களை செய்யுங்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே நான் இப்படிப்பட்ட ஒரு தன்மையை கொண்டிருக்கிறேன். நாம் ஆண்டவர் அந்நியரை உபசரிக்கும்படியாக, அந்நியர்களுக்கு உதவி செய்யும்படியாக நம்மை அழைத்து தெரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து போக வேண்டாம். வாழ்க்கையிலே நீங்கள் அதை அபியாசப்படுத்தி பாருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை நிச்சயமான ஆசீர்வாதங்களினாலே நிரப்புவாராக. ஆமேன், ஆமேன்.